అమ్మాయిలు లక్ష రూపాయలు సంపాదించడానికి మార్గం చూపించే బాధ్యత నాదని.
இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆந்திராவில் சட்டமன்ற தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் தெலுங்கு தேசம் மற்றும் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியுடன் பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட உள்ளது. பாஜக ஆட்சிக்கு வந்தால் மத ரீதியிலான இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் என்று கூறி வந்த நிலையில் தெலுங்கு தேசம் மற்றும் ஜனசேனா கட்சி வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையில் இஸ்லாமியர்களுக்கான நாலு சதவீதம் இடஒதுக்கீடு உறுதி செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளனர். மேலும் நெல்லூரில் நடந்த இஸ்லாமியர்களுடனான கலந்துரையாடலில் அவர்கள் கூறியதாவது.
వాలంటీర్లుగా పెట్టి ఐదు వేలు ఇచ్చి మోసం చేసే పరిస్థితి వస్తే కాదు, ఇలాంటి పిల్లలందరినీ బాగా చదివించి ఇంకా పైకి తీసుకురావాలని నేను వాలంటీర్స్ అందరికీ ఐదు వేల నుంచి పదివేల రూపాయలు ఆన్ రోడ్ ఇవ్వడానికి నిర్ణయించాను. పదివేలు సంపాదించే అమ్మాయిలు లక్ష రూపాయలు సంపాదించడానికి మార్గం చూపించే బాధ్యత నాదని ఆ ఆడబిడ్డలందరికీ హామీ ఇస్తున్నా.
மேலும் அவர் கூறியதாவது, ஹஜ் செல்லும் இஸ்லாமியர்களுக்கு மானியமாக ரூபாய் ஒரு லட்சம் தரப்படும் என்றும் கூறியுள்ளார். Chandrababu Naidu மற்றும் Pawan Kalyan வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையை பாஜக வாங்க மறுத்தது சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த தேர்தல் அறிக்கைகள் நிறைவேற்ற சாத்தியமில்லை என ஜெகன்மோகன் ரெட்டி கூறியிருப்பதும் கவனிக்கத்தக்கது. அதனால்தான் பாஜக வாங்க மறுத்தது எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.